Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஜூபிலி ஆண்டை நோக்கி நம்பிக்கையின் திருப்பயணிகளாக திருத்தந்தையின் டுவிட்டர் செய்தி. இறையன்பில் ஒரே குடும்பமாக ஒன்றிப்பில் நாம் வாழ வேண்டும் என்ற கிறிஸ்துவின் கனவிற்கு சான்றாக விளங்குவோம். புனித ஆண்டை நோக்கி, அதாவது ஜூபிலி ஆண்டை நோக்கி நம்பிக்கையின் திருப்பயணிகளாக நாம் பயணிப்போம் என அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஜூபிலி ஆண்டிற்கான முன்னோடியாக இவ்வாண்டை இறைவேண்டல் ஆண்டாக அறிவித்து ஜூபிலி ஆண்டிற்கான தயாரிப்புகள் இடம்பெறும் இவ்வேளையில் அவ்வாண்டை நோக்கி நம்பிக்கையின் திருப்பயணியாக முன்னோக்கிச் செல்வோம் என ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமையின் டுவிட்டர் செய்தியில் அழைப்பு விடுக்கும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசுவின் கனவுகளுக்கு சாட்சிகளாக விளங்குவோம் எனவும் கேட்டுள்ளார். இந்த புனித ஆண்டை நோக்கிய நம் நம்பிக்கையின் திருப்பயணத்தில் நமக்குரிய அழைப்பை கண்டுகொண்டு தூய ஆவியாரின் பல்வேறு அருட்கொடைகளை பகிர்வதுடன் இறையன்பில் ஒரே குடும்பமாக ஒன்றிப்பில் நாம் வாழ வேண்டும் என்ற கிறிஸ்துவின் கனவிற்கு சான்றாக விளங்குவோம் என தன் டுவிட்டர் செய்தியில் மேலும் அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.